விஜய் சாருக்கு யாருமே கொடுக்க முடியாத ஒரு பிறந்தநாள் பரிசை கொடுத்துட்டு விஜய் சார் மனதில் மட்டுமல்லாமல் விஜய் சாரோட ரசிகர்கள் மனதிலும் நிலைத்து நின்றுட்டாங்க நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ். இன்று நம்மளுடைய தமிழ்நாட்டில் இளைய தளபதி விஜய் சார் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுக்க ஒரு விழாக்கோலமாக அவருடைய ரசிகர்கள் கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது விஜய் சார் நடித்து கொண்டு வந்திருக்கும் விஜய் 61 படத்தின் டைட்டிலும் அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியிட்டிருக்காங்க. மேலும் விஜய் சார் கிட்ட ஏகப்பட்ட பேர் வந்துட்டு அவங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் விஜய் சாரை நேர்லயே போயிட்டு பல பேர் அவருக்கு பர்த்டே விஷஸ்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு விஜய் சார் கூட பைரவா படத்துல ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷோட கேரியர்ல இந்த படம் வந்துட்டு ரொம்பவே விலை மதிப்பு இல்லாத ஒரு படம். அதாவது இந்த படத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு இன்னும் பல பட வாய்ப்புகள் வந்துட்டே இருந்துட்டு இருக்கு. இதனால தற்போது விஜய் சாருக்கு நம்மளுடைய கீர்த்தி சுரேஷ் ஒரு ஸ்பெஷலான கிஃப்டை பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு விஜயோட தீவிர ரசிகை அப்படின்னு அவங்களே வந்துட்டு பல முறை சொல்லியிருக்காங்க. அவருடன் இணைந்து பைரவா படத்தை நடிச்சதும் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனநிறைவா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அவருடைய பர்த்டேக்கு கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விஜய் சாரோட போட்டோவை வரைஞ்சி அதை சுத்தி ஒரு கலர் டெக்கரேஷன்லாம் கொடுத்து சூப்பரா வந்துட்டு ஒரு போட்டோ ஃப்ரேம் செஞ்சு அதை விஜய் சாருக்கு பர்த்டே பிரசன்டேஷனா கொடுத்துருக்காங்க. இதை அவங்க கையாலே அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்றத அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துலையும் சொல்லியிருக்காங்களாம். இது விஜய் சாரோட ரசிகர்கள் மட்டுமல்லாமல் விஜய் சாரையும் ரொம்பவே கவர்ந்திருக்கு அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்திற்கு அனைவரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.